குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
அமெரிக்காவில் நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அதிபர் தேர்தல் நடக்கிறது. குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் DonaldTrump நிறுத்தப்பட்டுள்ளார். அவரை எதிர்த்து போட்டியிட விரும்பிய ஜனநாயக கட்சி வேட்பாளர் அதிபர் JoeBiden சில நாட்களுக்கு முன் போட்டியிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். துணை அதிபரான இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த கமலா ஹாரிஸை ஜனநாயக கட்சி அதிபர் வேட்பாளராக்க அவர் ஆதரவு தெரிவித்துள்ளார். இதனால் அமெரிக்க அதிபர் தேர்தல் களம் மீண்டும் சூடு பிடித்துள்ளது. தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் KamalaHarris தேர்தல் பரப்புரைக்காக நிதி திரட்டுவதில் வரலாறு படைத்துள்ளார். இந்நிலையில் போட்டியிலிருந்து விலகியது ஏன் என அதிபர் JoeBiden விளக்கமளித்துள்ளார். JoeBiden கூறியதாவது: நமது தேசத்தை ஒன்றிணைக்க இளம் தலைமுறையினருக்கு வாய்ப்பு கொடுப்பதற்கு இதுவே சரியான நேரம். அவர்களுக்கு வழிவிடுவதே சிறந்தது என்று நான் முடிவு செய்தேன். தற்போது நாட்டின் ஜனநாயகத்துக்கு மீண்டும் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. ஜனநாயகத்தை காப்பதற்காகவே அதிபர் தேர்தலிலிருந்து விலகியுள்ளேன். அடுத்த ஆறு மாதங்கள் ஒரு அதிபராக எனது பணியை செய்வதில் கவனம் செலுத்துவேன். வெறுப்புணர்வு, பயங்கரவாதங்களுக்கு எதிராக குரல் கொடுப்பேன். எந்த வன்முறைக்கும் அமெரிக்காவில் இடமில்லை. அதிபர் பதவியை விட ஜனநாயகத்தை பாதுகாப்பது முக்கியமானது. நாட்டின் ஜனநாயகத்தை பாதுகாக்க மக்கள் ஒன்றுபட வேண்டும். KamalaHarris மிகவும் அனுபவம் மிக்கவர், திறமையானவர். துணை அதிபராக அவரது செயல்பாடுகள் பாராட்டத்தக்கது. இப்போது அமெரிக்காவை வழிநடத்த அவருக்கு வாய்ப்பு கிடைத்துள்ளது. இந்த ஆண்டு நடக்கும் அதிபர் தேர்தல் வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்தது என JoeBiden தெரிவித்துள்ளார்.